omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சிறப்பாகவே இருந்தது நேற்று இரவு கொடுத்த ஒரு பதிவு. கடவுள் எந்த அளவுக்கு அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களையும் கண் மணிகளை போல பார்த்துக்கிறாங்க அப்படின்றதுல நீங்கள் சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அதை சட்டுன்னு உணர்ந்த ஒரு தருணம், நான் மிக பெரிய அளவில் நான் சந்தோஷப்பட்டேன். ஒரு ஒரு விஷயமும் அனுபவத்தின் மூலமாக கிடைக்கும் போது அதனுடைய எஃபெக்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ உண்மையிலே நம்ம அன்பேசாய் குடும்பம் இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் நினைச்சதை எல்லாம் சாயப்பா நிறைவேற்றுவாருன்ற ஒரு வாக்கு எனக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்குது. இதை நீங்கள் நிச்சயமாக பதிவில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சாயப்பா என்றைக்குமே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் முன்னாடி நிற்கிறார். நீ என்னை நம்பி ஒரு விஷயத்தை செய்யும்போது நான் உன்னை காப்பாற்றாம விட்டுடுவேனா?
ஸோ வாக்கு மாறாதவர் நமது சாயப்பா. மனிதர்கள் வாக்கு மாறுவாங்க, ஆனா கடவுள் வாக்கு மாற மாட்டார். எந்த கடவுளா இருக்கட்டும். மனிதர்கள் தப்பு செய்வாங்க, கடவுள் தப்பு செய்ய மாட்டாரு. அதனால எப்பயுமே நம்ம வாழ்க்கையில ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கடவுளை தாண்டின எந்த ஒரு உண்மையும் இந்த உலகத்திலே இல்லை. இன்னைக்கு ஒரு விஷயத்த உங்க க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் கிட்ட நீங்க சொல்லலாம், ஆனா இந்த ரகசியம் காக்கப்படுமா அப்படின்னா ஒரு பெரிய கேள்வி. உங்ககிட்ட ஒருத்தவங்க பேசல அப்படின்னா அவங்க உங்களை பத்தி இன்னொருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுளை நம்பி நீங்க எந்த ரகசியத்தை வேணாலும் சொல்லலாம். சொல்லும்போது உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதலையும் அடுத்த சில நாட்களுக்குள்ள ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமா வெளிப்படுத்துவார். அது ஏதோ ஒரு விஷயத்தின் மூலமா. ஸோ கடவுளுக்காக ரொம்ப நாட்கள் காத்திருக்க வேண்டாம், சில நாட்களே போதும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் கடவுள்கிட்ட சொல்லும்போது என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு புரியலன்னு நீங்க நம்பிக்கையோட அவர்கிட்ட சொல்லுங்க, நம்பிக்கையோட காத்திருங்க. உங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு அதற்கு உரிய பதிலையும் அதற்கு உரிய வழிகளையும் அருமையா அற்புதமா சொல்லி தருவாரு. ஸோ ஆன்மீகன்றது வந்து சாதாரணமானது கிடையாது. வார்த்தை வேணா சாதாரணமா இருக்கலாம், அறிவியலை தாண்டினது ஆன்மீகம். அறிவியலையே அறிவியலையே தாண்டினது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பேர் கடவுளை நம்புங்கன்னு சொல்றாங்க, படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாருமே. அப்ப கடவுளை அடைவதற்கு ஆன்மீக வாழ்க்கை நூறு சதவீதம் பயன்படுது. ஆன்மீகம்னா என்ன? அன்பு ஒன்றே ஆன்மீகம். அந்த அன்பினோட அன்பை மூலதனமா வச்சு வாழ்க்கைய வாழ்ந்தா கடவுள்கிட்ட நெருங்கலாம். நீங்க அன்பானவர்களா உங்களுக்குள்ள இருந்து பாருங்க, உண்மையா இருப்பீங்க. நீங்க அன்பானவர்களா மற்றவர்கிட்ட இருந்து பாருங்க, அவங்க கிட்டயும் நீங்க உண்மையா இருப்பீங்க. யாராவது உங்களை ஏமாத்துனா கூட வலி இருக்காது, நிச்சயமா வலி இருக்காது. வலிக்கு பதிலா வழி மட்டுமே பிறக்கும். அதனால எல்லா கருத்தையும் நீங்க சுவாசிக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா வெற்றி பெறுவதற்கு உண்டான வழிகளும் இங்க சீக்கிரமா கிடைக்குதுன்னு நம்பிக்கையோட இந்த கருத்துக்களை ஆழ்ந்து சுவாசிங்க. ஸோ வெற்றின்றது எழுதி வைக்கப்பட்டது, எழுதி வைக்கப்படாதது இல்லை, எழுதி வைக்கப்பட்டது. அந்த வெற்றி எழுதி வைக்கப்பட்டதால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய குடும்பத்தோட நாம் இன்னைக்கு இருக்கோம் அன்பே சாய் குடும்பத்தில். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பலம் அது மாதிரி. இங்க பலகீனமே இல்லாத மனிதர்களா சாயப்பா பதிவுகள் மூலமா உங்களை மாத்திக்கிட்டு இருக்காருன்னா, அப்ப இங்க பலகீனமானவர்கள் இல்லை, பலகீனமானவர்கள் அனைவரும் பலசாலியாக மாறும் தருணம் தான் இந்த தருணம். இப்போ எனக்கு ஒரு துளி கூட பயம் கிடையாதுங்க. நிஜமா சொல்லணும், சீரியஸாக சொல்லணும், யார் மேலே சத்தியம் பண்ணணும் சொல்லுங்க, நான் ப்ராமிஸ் பண்றேன். ஏன் பயம் இல்லைன்னா, எல்லா இடத்துலையும் அவருடைய வழிகாட்டுதலின் படிதான். இங்க தண்டி தண்டனையே கிடையாது. ஒரு விஷயத்தை நாம செய்யறோம்னா அது வேணுமா வேண்டாமான்றது அவர் முடிவு பண்றாரு. வேண்டான்னா அதுக்கு உண்டான தடையை அவர் கொடுத்துட்றாரு. அவர் தடையை தாண்டி நான் எதையும் செய்யறது இல்லை. ஸோ ஒரு விதமான ஒரு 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 விதமான ஒவ்வொரு விதமான ஒரு அனுபவம் இங்க ஒரு ஒரு நாளும் அந்த நாளில் செய்யப்படக்கூடிய செயல்கள் மூலமா நமக்கு இங்க தாராளமாக கிடைக்குது. அதனாலேயே சொல்ற, வாழ்க்கையில நம்மளுடைய வெற்றி எழுதப்பட்டது. அது எதுவா இருக்கட்டும், நீங்க எதுக்காக ஒரு ஒரு கஷ்டத்தை இப்போ அனுபவிக்கிறீங்களோ இந்த கஷ்டத்துல இருந்து உங்களுக்கு விடுதலையும் வெற்றியும் கிடைக்கும். விடுதலை மட்டும் இல்லை, இதனோட கூடயும் வெற்றியும் கிடைக்கும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். கஷ்டத்துல இருந்து விடுதலை அடைஞ்சா வெற்றி வேண்டாமா?
ஸோ விடுதலை அடைகிறதுன்றது நார்மல் லீட் பண்ணக்கூடியதுக்கு உண்டானது. அதை தாண்டி ஒரு வெற்றி வேண்டாமா? அதுதான் இங்கே ஒரு சாய்ராமுக்கு நடந்தது. கஷ்டத்தை தீர்க்கணுன்றது தான் என்னோட பெரிய பிரார்த்தனையாக இருந்தது அன்பே சாய் குடும்பத்தில் உள்ள வரும்போது. ஆனால் இப்போ அந்த கஷ்டம் தீர்ந்த உடனே நினைச்சு பார்க்காத வெற்றியும் என் வாழ்க்கையில கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. குதிரைக்கு கடிவாளத்தை போட்ட மாதிரி வேற எதை பத்தியும் நான் கவலைப்படவே இல்லை. ஏன்னா சாயப்பா நம்ம வாழ்க்கையை மாத்துறாருன்றதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து மனசுல போட்டு விதைக்கலன்றாங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து ஏறெடுத்து பார்க்கல. அன்பே சாயில சொன்ன விஷயத்தை மட்டும்தான் நான் செஞ்சேன். அது நம்பிக்கை வரும்ன்ற அடிப்படையில் அந்த நம்பிக்கை வந்துச்சு, கஷ்டம் தீர்ந்துச்சு. கஷ்டம் தீர்ந்த உடனே வெற்றியும் எனக்கு கிடைச்சது. அப்போ கஷ்டத்துக்கு பின்னாடி தான் வெற்றி அங்கே இருக்குதுன்னு நாம் நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு கஷ்டமும் உங்களுக்கு வெற்றிக்கு உண்டான ஒரு பாதைன்னு நம்ம சொல்லாத பதிவே கிடையாது. ஸோ எல்லா பதிவிலையும் சொல்லியிருக்கோம். அதனால தான் சொல்கிறேன், அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய வெற்றி படைக்க போகிறோம், சாதனை படைக்க போகிறோம். நம்ம கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தீரப்போகுது. நீங்கள் ராஜா விட்டு செல்ல குட்டிங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ போகிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம், எனது வெற்றி எழுதப்பட்டது, எனது வெற்றி எழுதப்பட்டது, எனது வெற்றி எழுதப்பட்டது. உங்கள் வெற்றியை எழுதியாச்சு, செய்ய வேண்டியதை செய்யுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.